உறவுகள் அனைவரும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வேலைவாய்ப்பு பதிவை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிக கழகம் தஞ்சாவூர் மண்டலத்தில் உள்ள ஸோ இந்த தற்காலிக பருவகால உதவுபவர் வேலைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ பருவகால உதவுபவர் ஆண் பெண் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி காவலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண் மட்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க. Thanjavur H two one six three one eight bar ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாள் பத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருக்காங்க. பருவகால உதவுபவர் நூற்றி இருபது, பருவகால காவலர் வந்து நூற்றி இருபது கொடுத்துருக்காங்க. இதுக்கான வதை வயது வரம்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, ஸோ இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ முற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிக கழகத்தில் உள்ள இரநூத்தி நாற்பது உதவியாளர் காவலர் வேலை பணியிடங்கள் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள இருக்கக்கூடிய டிஎன்சிஎஸ்சி சொல்லக்கூடிய நுகர்வோர் வாணிப கழகத்தில் இரநூத்தி நாற்பது காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இதுக்கான ஆரம்ப தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பருவகால உதவிபவருக்கு என்ன சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் டிஏ ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழும் ப்ளஸ் பணிநாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி நூற்றி இருபதும் கொடுக்குறாங்க. ஸோ இது காலி பணிகள் நூற்றி இருபது. இதுக்கான கல்வி தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பருவகால காவலர், இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பளம் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் டிஏ சொல்லியிருக்காங்க. பணிநாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி நூற்றி இருபது சொல்லியிருக்காங்க. இதுக்கான காலி பணியிடங்கள் நூற்றி இருபது. இதுக்கு கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு போஸ்ட்டுக்கும் எஸ்சி எஸ்சிஏ இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தேழு வயசுக்குள்ளேயும், பிசி பிசிஎம் எம்பிசிஆ பிரிவாக இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளேயும், ஓசி பிரிவினராக இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. தேர்வு செய்யும் முறையை பார்த்தீங்கன்னா நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. முக்கியமான தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து கடைசி தேதி இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது நமக்கு உரிய சான்றிதழோட ஸோ விண்ணப்ப விண்ணப்பதாரர்கள் உரிய சான்றிதழ் நகலுடன் முதுநிலை மண்டல மேலாளர் மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், எண் ஒன்று, சச்சிதானந்த மூப்பனார் ரோடு, தஞ்சாவூர் ஆறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஒன்று என்ற முகவரிக்கு அஞ்சல் மூலமாக அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணிக்குள்ளே நம்ம விண்ணப்பத்தை வந்து அனுப்பிச்சிடணும். ஸோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.